தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் சேர்க்க மறுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணியில் சேர்க்க மறுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. தன்னுடைய கூட்டணி பலத்தை அதிகரிக்க பல்வேறு கட்சிகளுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இடம்பெற ஒரு தலைவர் முயற்சி செய்தார். ஆனால் திமுக தலைவர் மு க ஸ்டாலினோ கூட்டணியில் சேர்க்க மறுத்துவிட்டார். இது அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த தலைவர் வேறு யாருமல்ல, புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. இவர் ஏற்கனவே திமுக கூட்டணியில் போட்டியிட்டவர்தான். தற்பொழுது திமுக கூட்டணியில் இணைய விரும்பி தூதுவிட்டுள்ளார், பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ஆனால் திமுக தலைவர் மு க ஸ்டாலினோ திமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சியை சேர்க்க விரும்பவில்லை என்று தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. புதிய தமிழகம் கட்சியில் போட்டியிட்டு திமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி போட்டியிட்டு தேர்தலுக்கு பிறகு வழக்கமாக திமுகவையே குறை சொல்பவர்தான் இந்த டாக்டர் கிருஷ்ணசாமி. இதுவரை திமுக கூட்டணியில் போட்டியிட்டு கிருஷ்ணசாமி ஒரு வெற்றியை கூட பெற்றது கிடையாது. சட்டசபை தேர்தலிலோ பாராளுமன்ற தேர்தலிலோ திமுக கூட்டணியில் போட்டியிட்டு ஒரு வெற்றியை கூட பெற்றது கிடையாது. மேலும் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு தேர்தல் முடிந்த பிறகு திமுகவையே குறை சொல்பவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அடிக்கடி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவர். மேலும் டாக்டர் கிருஷ்ணசாமியை கூட்டணியில் சேர்த்தால் தேவர் சமூகத்து வாக்குகளை இழக்க வேண்டியது வரும் என்று மு க ஸ்டாலின் கருதுகிறார். மேலும் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மத்தியில் செல்வாக்கு குறைந்து விட்டதாகவும் கருதுகிறார். ஆகவே புதிய தமிழகம் கட்சியை கூட்டணியில் சேர்ப்பது வீண் என்று கருதுகிறார். ஆகவே புதிய தமிழகம் கட்சியை கூட்டணியில் சேர்க்க மு க ஸ்டாலின் மறுத்துவிட்டார். டாக்டர் கிருஷ்ணசாமி அதிமுக பக்கம் போவதற்கும் வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் அங்கே ஜான் பாண்டியன் கட்சி உள்ளது. ஆக அவருக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.